எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி அன்சீனில் நடந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தாகணும். ஸோ விசித்ராவை பற்றி தினேஷ், அப்புறம் வந்து மணி, விஷ்ணு இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பின்னாடி பேசியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மூடுக்கு வந்து வந்தாலும் இவங்க மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பேசாமல் பின்னாடி பேசுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதுக்கு தேவையில்லாமல் முடிய போகிற எபிசோட் அப்படின்றாங்க. பட் அவங்களுக்குள்ளே பேசி வந்து சில விஷயங்கள் வந்து பேசுகிறது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதை வந்து இவங்க தவிர்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஹானஸ்டான ஒரு ஃபீல். இது அன்சீனில் நடந்தது. அதாவது விசித்ராவை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசி அவங்கள வந்து பெட்டி எடுக்க முடியாமல் பண்ணணும், அவங்கள வந்து எதுவுமே பண்ண விடக்கூடாது, அவங்க வந்து 2 லட்சத்துலேயே போயிடணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அது எனக்கு தெரிஞ்சு பின்னாடி பேசுவது, இன்னொருத்தவங்களை ஸ்கில் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் போகும் அப்படின்னால அதை வந்து தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாயா பூர்ணிமா அபவுட் விஷ்ணு, இந்த டிக்கெட் டு ஃபினாலே வாங்கிட்டான், அவன் மேலே வன்மத்தை கக்குவோம் எப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவங்க நம்ம யூஸ் பண்ணி பண்ணியிருக்கான், இவன் வந்து நேர்மையாக இல்லை ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு அங்கே புலம்பிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் அன்சீனில் எபிசோடில் காட்டாத விஷயம். ஸோ ரெண்டு சைடுமே இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ எந்த டீம்லையும் இல்லாமல் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக வந்து சுற்றிட்டு இருக்காங்க அங்கிட்டு இங்கிட்டுன்னு. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு போய் ஒருவர்கிட்டையும் இண்டிவிஜுவலாக போய் தனித்தனியாக பேசிட்டு வந்த அர்ச்சனா நம்ம அவங்க கேமை கொஞ்சம் பெட்டராக பார்க்குறேன் நான். ஏன்னா காசிப் பண்ணுறது கிடையாது, விசித்ரா மாதிரி உட்காந்து பேசினாலும் ஏதாவது ஒரு கண்டென்ட்டு ஃபன்னு அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு இவ்வளோ ஓட்ஸ் வந்து பெற்று கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, விஜய் டிவி சொன்ன கோட் வேர்டு அதுதான் மெயின் அர்ச்சனாவுக்கு. என்ன அப்படின்னா நீங்கள் தான் வின்னர் அப்படிங்கிறதுல ஓப்பனாக அடிச்சிட்டாங்க. ஓட்டிங்லேயும் அவங்க தான் ஃபஸ்ட்டு, டாமிக்ஸ் இதுலேயும் அவங்க தான் ஃபஸ்ட்டு. ஸோ இவங்க எல்லாமே நம்ம யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே டைட்டில் வின்னர் இவங்க தான் அப்படிங்கிறத எந்த ஒரு சீசன்லேயும் இப்படி வெட்டி வெளியாக கண்டஸ்டன்ஸோடைய ஓட்டை பற்றி எப்படியும் போட்டதே கிடையாது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போதே தெரியுது கண்டிப்பாக வந்து அர்ச்சனா அவர்களை டைட்டில் வின் பண்ணுறதுக்கு விஜய் டிவி பிளான் பண்ணுது. ஸோ கோட் வேர்ட் அக்செப்டட் தான். இன்னும் 2 வாரம் பார்ப்போம். ஏன்னா எதுவும் மாற போகிறதில்ல. இவங்களும் வந்து எல்லாருமே ஃபைட் பண்ணுற மூடில் இல்லை, எல்லாம் ஃபன் பண்ணிட்டு போகிற மூடில் தான் இருக்காங்க அப்படின்றதுனால எதுவும் வந்து மாற போகிறதில்ல அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி சின்ன சின்ன நிகழ்வுகள் இருந்தது. மேக்ஸிமம் வந்து அந்த பார்ட்டி, சாப்பாடு, டாஸ்க்கு, 5 ஸ்டாரு, டான்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போகுது. ஆனால் ஒரு சைடில் மாயா பூர்ணிமாவுடைய கதறல்கள், ஒரு சைடில் வந்து தினேஷ், விஷ்ணு அண்ட் மணியோடைய கதறல்கள். இதுதான் இன்றைக்கி எபிசோடோடைய சாராம்சம். ஓகேங்களா? ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி நடக்குது இப்போ நம்ம எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். மார்னிங் ஆக்டிவிட்டியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க மேட்டரில் என்னென்னலாம் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக வந்து சொன்னாங்க. அதுலேயும் வந்து அர்ச்சனா தினேஷை பற்றி எவ்வளோ தூரம் கீழே போனாலும் அவர் வந்து பவுன்ஸ் பேக் ஆகிட்டு வந்துட்டார், நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி நானும் வந்து அவரை ஃபாலோ பண்ணி வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது நல்லா இருந்தது. அடுத்து விஷ்ணு அவரே காதலிக்கிறாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்மளை காதலிச்சாதான் நம்ம லைஃப்பில் வந்து உருப்பட முடியும். நம்ம நம்மளே லவ் பண்ணல அப்படின்னா அப்புறம் எப்படி? ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் விஷ்ணு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அப்புறம் விச்சு மாமி, age is just a number for Vichu mummy. நான் அவங்க ஏஜில் நான் இங்கே இருப்பேனா அப்படிங்கிறது தெரியல, இல்லை வேறு எங்கேயாவது நடப்பேனா கூட தெரியல. பட் இவங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் அவங்கள எடுத்துகிட்டு கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். அப்புறம் விஷ்ணு நிறைய கற்றுக்கிட்டாங்க இந்த வீட்டில் வந்து. சரியா, பவுன்ஸ் பேக் ஆகியிருக்கேன். என் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே கான்ஃபிடென்ட்டான பீப்புள், அவங்க பார்த்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நான் ஓப்பனாக சொன்னார். தினேஷ் ரொம்ப அருமையாக சொன்னார். என்ன பாயிண்ட்னா, உன்னை பற்றி எவன் சொன்னால் என்னப்பா, இந்த காதில் வாங்கி அந்த காதில் வெய்யி அப்படின்ற மாதிரி நம்ம படையப்பா படத்துடைய பாட்டை ஸ்டைலிஷாக வந்து பாடிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணார், நல்லா இருந்தது. அடுத்து மணி அம்மாவுடைய பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட் ஜோனில் ஓவர் கம் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு இஷ்யூ வந்திருக்கு. ஸோ அதை பிரேக் பண்ணிட்டா போதும் அப்படின்ற மாதிரி நல்லா பேசினார். பூர்ணிமா வந்து ஃப்ளாஸ், நிறைய பேருடைய ஃப்ளாஸ் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ கேம் அப்படின்னா வெறும் நல்லது மட்டும் கிடையாது, உங்களுடைய கெட்டதும் வெளியே வரும் இந்த கேமில். ஸோ அதை தான் வந்து ரொம்ப அருமையாக மென்ஷன் பண்ணால் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சரியா, அடுத்து வந்து மணி, விஷ்ணு, தினேஷ் இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து மெயினாக வந்து இந்த பெட்டு கட்டுறது எப்படி, ஒரு பிணப்பெட்டி வச்சாங்க அப்படின்னா அந்த பணப்பெட்டியை எப்படி வந்து 2 லட்சத்துலேருந்து 4 லட்சம் ஆக்கலாம், எப்படி வந்து ஏற்றி விடலாம், சரி, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மணி மாயாவுடைய கேம் ரொம்ப சூப்பராக அனலைஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து அந்த டாஸ்கில் சொன்னார்ல மார்னிங் ஆக்டில், அப்போ வந்து சொன்னார், நீங்கள் வேணும்னே மிஸ்டேக் பண்ணி திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகிறதுங்கிறது ஒன்றும் கிடையாது. அது நடந்து ஒரு விஷயம் நடக்குது ஆர்கானிக்காக அப்படின்னா அது வந்து நடந்து பவுன்ஸ் பேக் ஆகிறது ஓகே. பட் நீங்களாம் பவுன்ஸ் பேக் ஆகிறதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது மாயா பூர்ணிமாலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அனலைஸ் பண்ணுறாரு. அப்போ தான் தினேஷ் சொன்னார், வாண்டடாக பவுன்ஸ் பேக் தான் நான் சொல்ல வரேன் அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்ட்டு. அப்புறம் விஷ்ணு அண்ட் பூர்ணிமா அர்ச்சனாவை பற்றி பேசுகிறாங்க. நான் சொன்னேன்ல விஜய் டிவி கோட் வேர்டு, அவருக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, ஆங்கராக இருக்கா, வீக்கெண்ட் நல்லா பேசுகிறா, டாமிக்ஸ் பாயிண்ட்ஸ் அதிகம், ஓட்டிங் நிறையா இது இருக்குது, ஒரு நெகட்டிவாக இருந்த வீக் அப்படியே பாசிட்டிவாக மாற்றிட்டா அப்படின்ற மாதிரி எல்லா வகையான ஈக்குவலான ஒரு பாராட்டு மழையில் கண்டிப்பாக இன்னைக்கு அர்ச்சனா வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ டைட்டில் வின்னர் நாங்கள் கொடுக்க போகிறோம்டா அர்ச்சனாக்கு அப்படிங்கிறத ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க விஜய் டிவி அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் ஒரு வாரம் எஞ்சியுள்ள நேரையில் அதுதான் நடக்க போகுது. இந்த வாரம் ஃபஸ்ட்டே பண்ணிட்டாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நம்ம வந்து ஒரு வாரம் ஜம்முன்னு வந்து போயிடலாம். ஸோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெரி குட், எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது, அந்த மாதிரி அவங்க சொல்லும் பொழுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. அப்புறம் மாயா பூர்ணிமா பணப்பெட்டியை பற்றி பேசுகிறாங்க. ஏன் நீ எவ்வளோக்கு எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் 10 லட்சம் மேலே போனால் தான் எடுப்பேன்றாங்க மாயா. நீங்கள் நான் வந்து தெரியலங்க, ஆனால் என்னை பொறுத்தவரையும் விசித்ரா எடுப்பாங்கன்னு தோணுது, மணி எடுப்பான்னு தோணுது மாயா சொல்கிறாங்க. ஆனால் மணி என்ன சொல்கிறான், பூர்ணிமா எடுப்பாங்க, விஜயவர்மா மாயா எடுக்க மாட்டாங்க, ப்ளஸ் விசித்ரா எடுக்க மாட்டாங்க அப்படின்னு மணி ஜட்ஜ் பண்ணுறான். அது கடைசியாக ஜட்ஜ் பண்ணுறான். ஓகேவா? அடுத்து வந்து விச்சுவோடைய பர்சனல் மேட்டர் எதுக்கு எடுக்கிறாங்க? இப்போ பௌர்ணிமா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாயா கிட்ட பேசும் பொழுது தினேஷோட இதை வந்து எடுத்து பேசுகிறாங்க. நான் சொல்கிறேன் வேண்டாம், உங்கள் இதை எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு சொன்னோடனே அதை எடுக்கக்கூடாது, அப்போ நீங்கள் மட்டும் எடுக்கலாமா, நான் எடுப்பேன் அப்படின்றாங்க. அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க விச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கேவலம் பாருங்களேன். இந்த மாதிரிலாம் சொல்ல முடியுமா? எனக்கு வாழ்க்கை இருக்குது, அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. ஸோ கமல் சார் சொல்லியும் வந்து திருந்தாத ஜென்மமாக விசித்ரா அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அடுத்து தினேஷ் வந்து சொல்கிறார், பெட்டில் நீ ஜெயிச்சிருவ போல விஷ்ணு, ஏன்னா பெட்டு கட்டியிருந்தார். இவர் விச்சுமா எடுத்தாங்கன்னா இவர் காசு கொடுப்பாரு, விச்சுமா எடுக்கலைன்னா விஷ்ணு காசு கொடுக்கணும். இதுதான் பெட்டு அவங்களுக்குள்ள. மாயா சொல்லிட்டாங்கடா எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஸ்மால் பாஸில் 4 பேர் பிரிக்கிறாங்க, அவங்க 4 பேர் போகிறாங்க. 14வது வாரம் நாமினேஷன் ப்ராங்க் வந்து பிக் பாஸ் பண்ணுறாரு. சரியா? டாஸ்க் ஒன்று நடக்குது, பலூன் டாஸ்க். அதில் வின் பண்ணால் அவங்களுக்கு வந்து பார்ட்டி கொடுக்குறேன்றாங்க. பார்ட்டி சொன்ன மாதிரியே அவங்க கொடுக்குறாங்க. அடுத்து வந்து மணி மாயாவை பற்றி சொல்கிற நிறைய விஷயங்கள். சரியா? ஓவராக பண்ணுறா அவ, தண்ணி கேட்டாலும் தண்ணி கொடுக்கல ஒரு வட்டம் சாட்டர்டே எபிசோடில் வந்து நீ குடிச்சிக்கோ அப்படின்றா. கைண்ட்னஸ் இல்லை, வயித்தெரிச்சல் இருக்கா என் மேலே, மனிதாபிமானமே கிடையாது இவளுக்கு அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்கிறாரு. சரியா? அடுத்து நல்ல டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவா அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறாளுங்க, கன்னிங்காக யூஸ் பண்ணியிருக்கேன் நான் பூர்ணிமா மேட்டரில். பூர்ணிமா மேட்டரில் நான் மண்டையை கொடுத்துருந்தா என்ன கழுவி இருப்பாளுங்க, எப்படி ஐசு, பிரதீப், நிக்சன் இவங்களாம் எமோஷ்னலாக வந்து டோன் டவுன் பண்ணி அவனை குறைச்சாங்களோ அதே மாதிரி விஷ்ணுவை மாட்டிருப்பாங்க. நல்ல வேளை நான் வந்து மாட்டப்போ தினேஷ் சொல்கிறாரு, ஐஷுலாம் இப்போ ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறா பார்த்தீங்களா அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன் பார்த்தியா, இப்போ அது கேமுக்காக யூஸ் பண்ணுறா அப்படின்ற மாதிரி. சரி, அதுக்கடுத்து தினேஷ் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு மணி, அந்த மாதிரி நீ எடுக்க போறியா குட்டி அப்படின்னோடனே இல்லையே அப்படின்றான். எடுக்கிறதா இருந்தால் டைட்டில் வின் பண்ண மாட்டேன்னு நினச்சா எடு, இல்லாட்டின்னு எடுக்காத, இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே விச்சுமம் எடுக்கிறதுக்குள்ளே நீ எடுத்துரு, அந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதாவது விச்சுமம் எடுக்கிறேன்னு சொன்ன பிறகும் அந்த 5 நிமிட கேப்பில் வந்து யாராவது ஆசை இருந்தால் பட்டுன்னு தூக்கிடுங்க அப்படிங்கிறது எல்லாரோடைய இது. விச்சுக்கு அதோட கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அதெல்லாம் எதுக்கு தாட் அப்படிங்கிறது தெரியல ஏன்ட்டு. அது ஒரு கேமாக இருக்கலாம், பட் இவ்வளோ ஹேட் கேம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரியா? அப்புறம் விச்சு கிஸ் பண்ணுறாங்க அப்படியே அப்படின்ற மாதிரி, அது பயங்கரமாக இருந்தது. அப்புறம் பார்ட்டி டான்ஸு எல்லாமே. அப்புறம் கடைசியாக வந்து மணி, விஷ்ணு, தினேஷ் எல்லாம் நாம் வந்து ஜாலியாக ஒரு கேம் ஆடிட்டு போயிடலாம், காண்டு கேம் வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.